வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தத்தான தாத்தத்தனதன தத்தான தாத்தத்தனதன தத்தான தாத்தத்தனதன தனதான. சிற்றாய கூட்டத் தெரிவயர் வித்தாரச் சூழ்ச்சிக் கயல்விழி சற்றேறப் பார்த்துச் சிலபணி விடையேவி. சிற்றாபத்தாக்கைப் பொருள்கொடு பித்தேறிக் கூப்பிட்டவர் பரி செட்டாமற் றூர்த்தத் தலைபடு சிறு காலை. உற்றார் பெற்றார்க்குப் பெரியதொரு பற்றாயப் பூட்டுக் கயிறுகோடுச்சாயத் தாக்கைத் தொழிலொடு தடுமாறி. உக்காரித் தேக்கற்றுயிர் நழுவிக் காயத் தீப்பட்டெரியுட லுக்கேன்மைக் காட்டைத் தவிர்வது மொருநாளே. வற்றா முற்றாப் பச்சிளமுலை இற்பால்கை பார்த்துத் தருமொரு மைக்காமக் கோட்டக் குலமயில் தருபாலா. மத்தோசை போக்கிற் றயிருரி நெய்ப்பாலுக் காய்ச்சிக் கிருபதம் வைத்தாடிக் காட்டிப் பருகரி மருகோனே. கற்றாவிற் காட்டிக் கரைதுறை நற்றாயிற் காட்டிப் புகழ்கலை கற்றார் சொற்கேட்கத் தனிவழி வருவோனே. கைச்சூலக் கூற்றைக் கணைமத னைத்தூள்பட் டார்ப்பக் கனல்பொழி கத்தாவுக் கேற்கப் பொருளருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.